அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கள்ளக்காதல் தொடர்பாக ஒரு ஆளுங்கட்சியினுடைய முக்கிய பிரமுகர் சிறை சென்றதாக ஒரு தகவல் இருக்கு. உண்மையாகவே அவர் சிறை சென்றாரா? அப்படி சிறை சென்றிருந்தால் என்ன காரணத்துக்காக சிறை சென்றாரு, அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நன்றி. புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிருங்க. உங்களுடைய தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி ஒரு லைக் போடுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சுப்பிரமணியபுரம் 4வது தெருவுல வசித்து வரவர் தான் சாமி ஐயா. அவருக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க. அவருடைய துணைவியார் இருக்காங்க. அவர் கடந்த 30 வருடங்களாக வளைகுடா நாடுகள் என்று அழைக்கப்படக்கூடிய கத்தார் நாட்டுல 10 பேரை வச்சுட்டு அங்க சுயமாகவே ஒரு தொழில் செஞ்சுட்டு வர்றாரு. உள்ளூர்ல 4 பேரை வச்சு வேலை வாங்குறதே பெரிய விஷயம் இந்த காலத்துல. அவர் 30 வருடமாக அந்நிய மண்ணுல அயலார வச்சு உண்மையான முறையில நேர்மையான முறையில நல்ல தொழில செஞ்சுட்டு வர்றாரு. இதுல சதீஷ் அப்படிங்கிறவரு அவருக்கு மகன் முறை உறவுக்காரரா இருக்காரு. இங்கே தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு போய் தான் அங்க அவரு தொழில் பண்றாரு. யாருக்காக பண்றாரு அப்படின்னா, தன்னை நம்பி வந்த மனைவிக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக, அவர்களுடைய வாழ்க்கை செழிப்புக்காக தான் தான் சொந்த மண்ணை விட்டு சொந்த உறவுகளை விட்டு அங்க போய் தொழில் பண்றார். நம்ம நினைக்கிறோம் கத்தார் ரியால் வந்து நல்ல காசு அப்படின்னு. ஆனா அங்க போய் தொழில் பண்ணி பார்த்தாதான் தெரியும் அங்க தன்னுடைய வெயில், அங்க கால சூழ்நிலைகள், அங்க இருக்கிற சட்டத்திட்டங்கள், அங்க இருக்கிற தொழில்ல இருக்கிற நடைமுறை சிக்கல்கள் எல்லாமே அங்க போய் பார்த்தாதான் தெரியும். வாயில பாயாசம் காய்ச்சறதுதான் ரொம்ப ஈஸியாச்சு. சட்டியில காய்ச்சினாதான் குடிக்கும் போது இனிப்பா இருக்கும். அப்போ அந்த சதீஷ் முழுசா நம்புறாரு. யாரு? நம்மளுடைய சாமி ஐயா வந்து முழுசா நம்பி வேற யாரையும் வீட்டுக்கு வர விடாம தன்னுடைய மகன் முறை உறவுக்காரர் தானே அப்படின்னு, நீ போய் வீட்டுல இருக்கிற கார் எடுத்துக்கோ, பைக் எடுத்துக்கோ, உனக்கு என்ன வசதியோ வேணுமோ இருந்துட்டு அங்க இருக்கிற குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பா இரு, எப்படி பாதுகாப்பா இரு அப்படின்னு அனுப்புறாரு.
இவரும் வந்து சகல சௌகரியங்களையும் அனுபவிச்சுக்கிறாரு. கத்தார் ரியாலோட காசோட சொகத்தை தாங்குறாரு. அப்புறம் வந்து அவர் சொன்ன மாதிரியே கார் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் எடுத்து யூஸ் பண்றாரு. அப்போ வந்து சதீஷ்கும் சாமி ஐயாவுடைய மனைவிக்கும் ஒரு கடந்த 20 வருஷமாகவே நட்பா இருக்கு. அது அந்த நட்பு என்பது கள்ளக்காதலாக மாறுது, தவறான தொடர்பா மாறுது. தயவு செஞ்சு உங்களுக்கு கள்ளக்காதல கள்ளக்காதலன்னு சொல்லிட்டு போயிருக்கேன், அதுக்கு ஒரு ஆயுதமா நட்பு பயன்படுத்தாது. நட்பு என்பது ஒரு புனிதமானது, அது உயிரையும் கொடுக்கக்கூடியது. நட்பு ஒரு உன்னதமானது, அதை களங்கப்படுத்தும்படியாக சொல்லிட்டு தெரியாதீங்க தயவு செஞ்சு. அப்போ இவருக்கு 8 வருஷத்துக்கு முன்னமே தெரிய வருது, கண்டிச்சு வைக்கிறாரு. ஆனா அவங்க கேட்கல. கடந்த ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஃபாரின் போயிட்டு வந்தப்ப கூட சாமி ஐயாவுடைய மனைவி வந்து ஒரு தூங்கிட்டு இருக்கும்போது கட்டையால அடிச்சு காலை உடைச்சாராங்க சாமி ஐயா. அவர் வந்து காவல்துறையில எந்தவித புகாரும் கொடுக்கல, தன்னுடைய பிள்ளைகளுடைய நலன் கருதியும். அவர் வந்து அயல்நாட்டுல வந்து தொழில் செஞ்சுட்டு இருக்கிறதுனாலையும் எந்தவித புகாரும் கொடுக்கல, அதை அவரே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 1.5 வருஷத்துக்கு முன்னமே அந்த விபத்து ஏற்பட்ட போது கால காயங்களுடைய வலியை பொறுத்து கொண்டு இந்த காயங்களை சரி பண்ணிக்கிட்டு மறுபடியும் போய் என்ன செய்யறாரு, கத்தார்ல உழைக்கிறார். நமக்கு ஒரு கேள்வி வரும், 8 வருஷத்துக்கு முன்னமே தெரிஞ்சிருக்கமே, ஆம்பளை தானே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? அதனால நினைச்சிட்டு இருக்கிறோம் ஆண்கள் வந்து அப்பா ஸ்தானத்துல இருக்காங்க, பெண்கள் தான் குழந்தைங்களை 10 மாசம் சுமந்து பெத்துக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு தான் பாசம் அதிகம். ஆனா அவர் அப்படி இல்லை, உனக்கும் எனக்கும் ஒண்ணும் இல்லை, நான் பிள்ளைகளுக்கு அப்பாவா வாழ்றேன், நீ அம்மாவா வாழ்ந்துட்டு போ, உன்னை நான் எதான் பண்ணா என்னுடைய பிள்ளைகள் பாதிக்கப்படும் என்ற ஒரு பெரும் தன்மையோட தவறான தொடர்புல இருந்தாலும் அந்த தன்னுடைய மனைவியை மன்னிச்சு ஏத்துக்கிட்டு பிள்ளைகளுக்காக வாழ வைக்கிறார். இதுல என்ன கொடுமைன்னா, அவர் வந்து உரிமை கொடுத்தத, சதீஷுக்கு உரிமை கொடுத்தத கார் வேணாலும் எடுத்துக்க, பைக் வேணாலும் எடுத்துக்கன்னு அவர் சொன்னாரு. இப்ப என்னடான்னா அதுக்குன்னு என் பொண்டாட்டியும் சேர்த்து எடுத்துக்குவியா அப்படின்னு சொல்றாருன்னு அவருடைய மனைவிய தன்னுடைய சொந்த கணவனை கேலி பண்ணி கிண்டல் பண்ணி தன்னுடைய கள்ளக்காதலட்ட சிரிச்சுட்டு உக்காந்து 30 வருஷமா திங்கும் போது நல்லா உணர்த்தியா இருந்துச்சுல்ல.
அவரு உழைச்சு கொடுத்த பணத்துல தானே வாழ்றீங்க. கொஞ்சம் கூட ஒரு நன்றி விசுவாசம் வேண்டாம். நீங்க ஒரு நல்ல தாயா எப்படி இருப்பீங்க? நீங்க ஒரு நல்ல பிள்ளைகளை எப்படி உருவாக்குவீங்க? எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. அவர் நல்லவராவது தீயவராவது அன்னை வளர்ப்பினிலே. ஒரு கவிஞன் எழுதினாரா இல்லையா? உங்களுக்கு அன்னையாவே இருக்க தகுதி இல்லை, அப்புறம் எங்கிட்ட நீங்க அன்னையா ஒரு குழந்தைகளை வளர்க்க போறீங்க? இதற்கிடையில மறுபடியும் ஒரு ஃபாரின் போயிடுறாரு சதீஷும் அந்த சாமி ஐயாவுடைய மனைவியும். மறுபடியும் நீ எப்ப வருவ, வந்தா உன்னை கொலை பண்ணுவேன்றாங்க. உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா அப்படின்னு அவர் வர்றாரு. வர்றப்போ அவங்க வந்து சாமி ஐயா வந்துட்டு தன்னுடைய தாயாரை பார்க்க போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்ப தென்கரை அப்படிங்கிற இடத்துல சதீஷ் ஒரு கூலிப்படையை ஏற்பாடு பண்ணி அவரை தாக்குறார். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கார்ல கடத்திக்கிட்டு போய் ஒரு மைதானத்துல வச்சு கொலை செய்யும் நோக்கத்தோடு அவரை அடிச்சு வெறி செயல்ல ஈடுபடுறார். அவர் எப்படியோ பொழைச்சு காரைக்குடியில அரசு மருத்துவமனையில அனுமதிக்கிறார். இதுக்கிடையில என்ன விஷயம்னா, சாமி ஐயாவுக்கு அவருடைய துணைவியாரை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கு. அவங்க யோக்கியதை என்ன, அவங்க லட்சணம் என்னன்னு நல்லா தெரிஞ்சிருக்கு. நம்ம போய் சொன்னா நம்ப மாட்டாங்க. ஆமா, ஆண்கள் சொன்னா நம்ப மாட்டாங்களே. தேவதையை கண்டா இல்ல தனுசு கேட்பானே, பெண்களுக்கு ஒரு சட்டம் ஆண்களுக்கு ஒரு சட்டமாங்க. பெண்கள் பலவீனமானவர்கள், அவர்கள் தான் பாதிக்கப்படுவார்கள். அதனாலதான் அவங்களுக்கு சட்டத்துல முன்னுரிமை. அவர்கள்லாம் இப்ப பாதிக்கப்படுறதில்ல, அவர்களால, அதாவது பெண்களால பாதிக்கப்படுகிறவர்கள் அநேகம். இப்ப கூட ரீசெண்டா பார்த்தோமே, ஒருத்தவங்க சொன்னாங்களே, எங்க பிள்ளைய அவங்க அவ கொல்லாம விட்டதே எங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு, கள்ளக்காதலனோடு சேர்ந்து. அப்படி பெண்களுக்கு பயப்படுகிற காலமா இருக்கு. உண்மையான தாய்மார்கள் இருக்கதான் செய்யறாங்க. இன்னைக்கும் கணவர் ஃபாரின் போயிட்டாங்கன்னா உண்மையான கண்ணியத்தோடும் உத்தமத்தோடும் வாழுகிற பெண் தாய்மார்கள் இருக்கதான் செய்யறாங்க. அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா இந்த பொம்பளை மாதிரி சில கலுசனைகளும் இருக்கத்தான் செய்யறாங்க என்பதை யாராலையும் மறுக்கவும் முடியாது. அவங்க பேசிக்கிற, அதாவது சதீஷ்குமாரும் அவங்களுடைய சாமி ஐயாவுடைய மனைவியும், சதீஷ் சாமி ஐயாவுடைய மகன் முறையில, இவனையெல்லாம் மகன் சொல்றதுக்கு வெக்கப்படணும், மகன் முறையில இருக்கிற அந்த சதீஷும் சாமி ஐயாவுடைய மனைவியும், தாய் சதீஷ் தாய் முறையில இருக்கிற அந்த லேடியும் பேசிக்கிறத அவர் ஃபாரின்ல இருந்துகிட்டு கேட்டுக்கிட்டே தான் இருந்திருக்காரு. எப்படி கேட்டார் அப்படின்னா, இவங்க யோக்கியதான் தெரிஞ்சிருக்கு, அதனால அழகா ஸ்பை ஆப்ப அவங்களுடைய போன்ல ஆட் பண்ணி வச்சிருந்திருக்காரு. இவங்க பேசுன அத்தனை ஆடியோவையும் எடுத்திருக்காரு. அத்தனை ஆடியோவையும் எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு ஆதாரத்தோட மீடியாவுல கொடுத்துருக்காரு. அதெல்லாம் கேட்கிற போது காது கூசு. அந்த வீடியோ என்னன்னு நீங்களே கேளுங்க.
அதான் இப்போ
இந்த வீடியோவை கேட்கும்போது அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியோட பிறந்தவங்க எல்லாம் இந்த வீடியோ கேட்க முடியாது. நம்மளுடைய நாடு உலக அரங்குல உயர்ந்து நிற்கிறதே இந்த உறவை வச்சுதான். எல்லாரும் நம்மளுடைய நாட்டை பார்த்து பிரமிப்பதே இந்த உறவினுடைய அன்பை வைத்துதான், இந்த உறவினுடைய உன்னதத்தை வச்சுதான். அயல் நாடுகளிலும் நம்மளுடைய நாடு பெருமை மிக்கதா இருக்கு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கடந்த 30 வருஷத்துல சம்பாதிச்ச சாமி ஐயா சம்பாதிச்ச 6ல இருந்து 7 கோடி ரூபாய இந்த பொம்பளை இவங்க அப்பா வீட்டு காசுல, அதாவது சாமி ஐயாவோட மனைவி சீதனமா கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மனுஷன் உண்மையா போய், சாமி ஐயா உண்மையா போய் உழைச்ச 7 கோடி ரூபாய் பணத்தை இவருடைய சொகத்துக்காக எடுத்து அவன்கிட்ட கொடுத்திருக்கா. யார்கிட்ட? சதீஷ்டன். 350 பவுன் நகை எடுத்து கொடுத்திருக்கா, காரு பைக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்திருக்கான். இது போக அந்த நன்றி கெட்ட நாய் என்ன பண்ணிருக்குன்னா, துரோகி என்ன பண்ணிருக்குன்னா, அந்த சதீஷ்ங்கிற துரோகி ஒரு இடம் வாங்கி தரேன்னு சொல்லி 35 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி ஏமாத்தி இருக்கிறதோட மட்டும் இல்லாம, இதெல்லாம் தான் அவனுக்கு சம்பாதிச்சு பார்த்தா ஒருத்தருடைய வழி தெரியும். அவன் சுகத்துக்காகவும் பணத்துக்காகவும் அலையிற நாய் அவனுக்கு என்ன தெரியும்? எலும்பு துண்டுக்கு அலையிற நாய்க்கு என்ன தெரியும்? அதனால இத்தனை காசு திருப்பி திருப்பி எது கேட்டுருவாரோ அப்படிங்கிற பயத்துல இவரு மனைவியையும் தூண்டி விட்டு, இவர் மனைவியுடைய துணையோட அந்த நாய் என்ன பண்ணிருக்குன்னா, சாமி ஐயா அவர்களை கொலை முயற்சி பண்ண பாரு. கொலை முயற்சின்னா நான் கொல்ல பார்த்துருக்கு. ஆண்டவருடைய தயவுல அவர் தப்பிச்சிட்டார். அதனால அரசாங்கம் இந்த மாதிரியான முதல்ல கூலிப்படையை ஒழிக்கணும். கமிஷனர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், ரவுடிகளுக்கு புரிகிற பாஷையில நான் சொல்லுவேன். அவங்க இன்னும் தீவிரமா சொல்லணும், கொஞ்சம் பாஷை புரியல போல, தெளிவா சொல்லணும். அப்புறம் அது மட்டும் இல்ல, உறவுகள் வந்து இந்த காலத்துல உள்ள குடும்பங்கள்ல பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, குடும்பங்கள் என்பது ஒரு கோயில் மாதிரி. அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் சாமி மாதிரி. கண்டவன்ட்டையும் ஊர் மெஞ்சா இப்படித்தான் வந்து குடும்பம் வந்து நிற்கும். இப்ப அந்த சதீஷை வந்து காவல்துறை கைது பண்ணிருச்சு. சாமியை கேட்கும்போது சொல்லியிருக்காரு, நான் ஆளுங்கட்சி பிரமுகர், நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. புதுக்கோட்டையினுடைய சட்டமன்ற உறுப்பினரா இருக்கட்டும், அங்க புதுக்கோட்டையை சார்ந்த மதிப்புக்குரிய அமைச்சர் இருக்காங்க, திருச்சியில 2 அமைச்சர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி நாய்களாலதான் கட்சிக்கு தான் கெட்ட பேர். இப்ப பாருங்க, திமுக பேரை மென்ஷன் பண்ண வேண்டியது.
கட்சியை பயன்படுத்தி இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணுகிறவர்களை கட்சியினுடைய மேலிடம் களை எடுக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய கருத்தா இருக்கு. அப்ப கட்சியிலேயே ஒழுங்கானவங்க இல்லைன்னா ஆட்சியில வந்து எப்படி சரியானவங்க வருவாங்கன்னு மக்கள் கேள்வி எழுப்பக்கூடிய சூழ்நிலை வரக்கூடாதுன்னா கட்சியில நல்லவர்களை வைத்திருக்க வேண்டியது கட்சி தலைமையினுடைய கடமையா இருக்கிறது. காவல்துறை இந்த வழக்கை கையில் எடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து உரிய முறையில இந்த வழக்கை விசாரித்து இந்த மாதிரி நாய்க்கெல்லாம் பிணை கிடைக்காத பிரிவுகள்ல வழக்கை பதிவு பண்ணி இவனை கைது பண்ணணும். இப்ப அந்த சாமி ஐயாவுடைய மனைவியும் மகனும் தலைமறைவாயிருக்காங்க. அவங்களையும் காவல்துறை கூடிய விரைவில் கைது பண்ணணும். சாமி ஐயாவுக்கு இழந்து போன அவருடைய சொத்துக்களை மீட்டு கொடுக்கணுங்கிறதான் நம்மளுடைய கருத்து. இந்த வீடியோவை பாக்குற உங்க எல்லாருக்கும் நான் என்னுடைய தரப்புல இருந்து சொல்லிக்கிறது என்னன்னா, ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா முகத்துக்கு நேரம் சொல்லிடுங்க. நம்மளுடைய உணர்வு மட்டுமே பெருசு அப்படின்னு பார்க்காதீங்க. உள்ளூர்ல உழைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அயல் நாடுகள்ல உழைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க நம்ம வீட்டு சார்பா ஒருத்தவங்க உழைக்க போயிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்காக தான் உழைக்கிறாங்க அப்படிங்கிறத மனசுல நிலை நிறுத்திக்கோங்க. அவங்க அங்க உண்மையா உழைக்கிறாங்க அப்படின்னா அந்த அவங்க கொடுக்குற பொருளாதாரத்தையும் சரி, அவங்க உழைப்பின் நிமித்தமா வருகிற சொத்து பத்துக்களையா இருந்தாலும் சரி, இங்க உண்மையா பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அங்க அவங்க உழைக்கிறது மாதிரி இங்க குடும்பத்தை நிர்வாகம் பண்ண வேண்டியது இங்க இருக்கிற உங்களுடைய பொறுப்பு. நம்ம மட்டும் சுகபோகமா இருக்கணும், நம்ம நினைச்சதெல்லாம் அனுபவிக்கணும், நம்ம நினைச்சதெல்லாம் வாங்கணும், நம்ம நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும். யாரோ அங்க கஷ்டப்படுறான், அவங்க ஒன்றும் நமக்கு அடிமை கிடையாது. அவங்களும் நினைச்ச மாதிரிலாம் வாழலாம். ஆனா எல்லா விதமான ஆசைகளையும் எல்லா விதமான உணர்வுகளையும் எல்லா மனுஷனுக்கும் தன்னுடைய மனைவிகள் இருக்கணும், குழந்தைங்களோட இருக்கணும், சுற்றுலாவுக்கு போகணும், படம் பார்க்க போகணும், குடும்பத்தோட உட்கார்ந்து சாப்பிடணுங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆனால் ஒருத்தவங்க நம்மளை விட்டுட்டு நமக்காக கடல் கடந்து போய் உழைக்கிறாங்க அப்படின்னா அது வெறும் காசு மட்டும் இல்ல, அதுல பாசம், அன்பு, நம்பிக்கை எல்லாமே அடங்கியிருக்கு. அதை பாதுகாக்க வேண்டியது இங்க இருக்கிற நம்மளுடைய பொறுப்பு. அதாவது நம்மளுடைய குடும்பத்தின் சார்பாக யார் உழைக்க போயிருக்காங்களோ, இங்க யார் அவங்க நம்பி விட்டுட்டு போறாங்களோ அவங்களுடைய பொறுப்பு. அயல் நாடுகள்ல பணிபுரியறவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பெரிய தொகைகளையும் சரி, பெரிய பெரிய சொத்து பத்துகளையும் சரி, ஒரே ஆளை நம்பி நிர்வாகம் பண்ணாதீங்க. சாமி ஐயா கூட இப்ப வருஷத்துக்கு 5 முறை வந்துட்டு போறாதா தகவல் இருக்கு. அப்படிங்கும்போது அப்பப்ப இப்ப நவீனம் எவ்வளவோ வளர்ந்துருச்சு. அதனால தங்களுடைய விரல் நுனிகள்ல தன்னுடைய சொத்துக்களை வைத்துக் கொள்வதுதான் நமக்கு வந்து பாதுகாப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப அறிவியல் எவ்வளவோ வளர்ந்து எவ்வளவோ விஷயங்களுக்கு பயன்படுது. ஒரு மனுஷனை நம்பியோ, அது நம்மளுடைய மனைவியாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், யாரையும் நம்பக்கூடாதுங்கிறது அர்த்தம் இல்லை. ஆனா எல்லாருமே மனிதர்கள் தான் என்பதை நம்ம மனசுல வச்சுக்கணும். எல்லாருக்கும் பசி எடுக்கும், எல்லாருக்கும் ஆசை இருக்கும், எல்லாருடைய உணர்வுகளும் பொதுவானதுங்க. அதனால அளவுக்கு அதிகமான சொத்துக்களை நம்ம வச்சிருக்கும் போது நம்மளுடைய உழைப்பின் நிமித்தமாக வர்றதுதான். ஆனா அதை வச்சிருக்கும் போது மிகுந்த ஜாக்கிரதையோட இருக்கணும் அப்படிங்கறதுதான் என்னுடைய கருத்து. காவல்துறை இந்த வழக்கை கையில் எடுத்திருக்கிறது. சாமி ஐயாவுக்கு நம்மளுடைய வேண்டுதல்களை நம்ம சொல்லிக்கலாம். ஒரு விரைவில் சுகம் பெற்று வரணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்து. நட்பை தயவு செஞ்சு கலங்கப்படுத்தாதீங்க. அது கள்ள காதலுக்காகவோ உங்களுடைய அற்ப ஆசைகளுக்காக அழிந்து போகிற அற்ப சந்தோஷத்துக்காக நிரந்தர சந்தோஷத்தை தொலைச்சிடாதீங்க. நன்றி.